வணக்கம். கலாம் ஆண்டு ஐந்து, நாள் நூற்று இருபத்து ஐந்து, திங்கட்கிழமை, பிப்ரவரி பதினேழு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து. இன்றைய நம்பிக்கைசெய்திகள். இருபத்து ஐந்தாவது ஆண்டில் நல்லோர் வட்டம் அடுத்து கர்நாடக மாநிலம் பெங்களூ ரில். நல்லோர் வட்டம் செம்மை இல்லம் துறை பொறுப்பாளர் திருமதி கீதா குணாலன் அவர்கள் கடந்த பத்து நாட்களாக முகாமிட்டு பலருக்கும் தனித்தனியே நல்லோர் வட்டத்தை அறிமுகம் செய்து வருகிறார். பிப்ரவரி பதினைந்து அன்று தர்மபுரி மண்டல பொறுப்பாளர் திரு பிரபு மற்றும் திரு சிவா பெங்களூர் சென்று கீதா குணாலன் அவர்களுடன் இணைந்து கொண்டனர். சந்தித்த பலர் ஏற்கனவே நல்லோர் வட்டத்தின் தொடர்பில் இருந்தது தெரிய வந்தது. இதில் தொடர்பு கொண்ட அனைவருமே நல்லோர் வட்டத்தின் பணியை பெங்களூரில் தொடங்க வேண்டும் என்று ஆர்வமாக உள்ளனர். குறிப்பாக திரு கோகுல் வழக்கறிஞர், அரசியல் ஆலோசகர்.
வணக்கம், என் பேர் கோகுல். நான் வந்து ஒரு lawyer by qualification and political consultant by profession. So அதனால் வென் இந்த பஞ்சாயத் சிஸ்டம் அப்படின்னு uh, உங்களோட எய்ம் வந்து அந்த ஃபோக்கஸ் வந்து micro focus and macro goal, அந்த கான்செப்ட் வந்து it is something we have been studying for a large. இதுலேயும் நீங்கள் வந்து எம்கே காந்தி கோட் பண்ணியிருக்கீங்க. உங்களோட வெப்சைட்லேயும் நீங்கள் வந்து எம்கே காந்தி கோட் பண்ணியிருக்கீங்க. Mahatma Gandhi's first
Central.
theme of one of his commandments for forward India was the Panchayat Raj. என் என்னோட ப்ராப்ளம் எல்லாத்தையும் மீறி எனக்கு என்னங்கிறத தாண்டி ஒரு போகிற விஷயம் வந்து I think that is the highest goal somebody can aspire to in life. So அதனால் we are happy to meet. உங்களால் மீட் பண்ணதில் ரொம்ப சந்தோஷம்.
நான் Krishna. I'm practicing in High Court of Karnataka. இப்போ வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். அவர் அப்போ இந்த நல்லோர் வட்டத்தை பற்றி ஆண்டி சொன்னாங்க. சொன்ன டீட்டெயில்ஸ் ஆண்டி அண்ட் எல்லாரும் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் வந்து சொன்னாங்க. எல்லாரும் சொன்ன அந்த விஷயத்த வந்து ஆஹ், ஒரு ஒரு even my my childhood dream, even எனக்கும் வந்து நிறைய சமூக சேவை பண்ணணும்னு அந்த மாதிரி நிறைய ஆசை இருந்துச்சு. ஆனால் என்ன என்னோட இனிஷியேட்டிவ்ஸ் வந்து நான் ஒருத்தர் யோசிக்கிறதுனால ஒரு ஸ்மால் இனிஷியேட்டிவ் தான் பண்ண முடியும். இப்போ எல்லாரும் ஒட்டுக்கா சேர்ந்து ஒரு இனிஷியேட்டிவ் இருக்குதுன்னா நானும் அந்த அதுக்கு ஒரு பார்ட்டாக இருக்கணும். இருந்தால் இன்னும் ரொம்ப ஒரு இம்பேக்ட்ஃபுல்லான ஒரு விஷயம் வரும் அப்படின்னு நான் அஹ், இந்த விஷயம் இந்த நல்லோர் வட்டத்து இனிஷியேட்டிவ் பற்றி தெரிஞ்சு I understood the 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 impactful and the usefulness of this uh, thing to join together. So I'm very happy to
அடுத்ததாக வழக்கறிஞர் சிஷ்னா மற்றும் தம்பதியர் சரவணன் சோனா ஆகியோர். விரைவில் பெங்களூரில் முதல் அறிமுக நேரடி சந்திப்பு நடைபெறும் என்று திருமதி கீதா குணாலன் தெரிவித்தார்.
மாணவர்களை சிறந்த குடிமக்களாக உருவாக்க திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் ஊராட்சியில் அறிவின் அருவி சிந்தனை பேச்சு பயிலரங்கம்.
அறுபத்தி ரெண்டு ஆழ்வினையோடல் முயற்சி தீர்வினையாக்கும் முயற்சியின்மை இன்மை புகுத்தி விடும். பொருள்: முயற்சி எந்த ஒரு செயல் செய்யும் போது முயற்சி செய்ய வேண்டும். முயற்சி செய்தால் வெற்றி பெறலாம். எந்த ஒரு செயல் செய்யும் போதும் முயற்சி இல்லாவிட்டால் தோல்வி அடையலாம். இதுலேருந்து நான் என்ன புரி இதில் இது ஏன் எனக்கு பிடிச்சிருக்குன்னா, வெற்றி பெ முயற்சி செஞ்சவங்க வெற்றி பெறலாம்.
அனைவரும் அருமையாக பேசினார்கள். இப்பொழுது எனக்கு பிடித்த திருக்குறள், காண முயலெய்த அம்பினின் யானை பிழைத்தவேல் ஏந்தல் இனிது. அதாவது காட்டு முயலை குறிவைத்து அதை வேட்டையாடுவதை விட காட்டு யானையை குறிவைத்து அந்த குறி தப்பினாலும் பரவாயில்லை என்று குறிவைப்பவன் குறிவைப்பது மகிழ்ச்சி ஆகும்.
எனக்கு பிடித்த திருக்குறள் என்ற தலைப்பில் இருபத்து மூன்று மாணவர்கள் கலந்து கொண்டு பேசினர். நிகழ்ச்சிக்கு பி பவிஷா தலைமை வகித்தார். வழிகாட்டி பரிசு இ தீபிகாவிற்கு வழங்கப்பட்டது. அக்ஷயா நிகழ்ச்சியினை தொகுத்து வழங்கினார். நிகழ்ச்சியினை நடத்த இடமளித்த ஆசிரியை திரு மகாலட்சுமி மற்றும் நிகழ்ச்சிக்கு வருகை தந்த குழந்தைகளின் பெற்றோர்களும் நல்லோர் வட்டத்தில் தங்களை இணைத்து கொள்ள ஆர்வம் காட்டியது குறிப்பிடத்தக்கது என்று திண்டுக்கல் திருக்குறள் திரு செல்வம் தெரிவித்தார். கபடியைக் கொண்டு இளைஞர்களை நெறிப்படுத்தும் கபடி சித்தர் நெல்லை திரு ரவி சார். திருநெல்வேலியில் சுமார் இரண்டு ஏக்கர் நிலப்பரப்பில் அமைந்துள்ளது அளத்தங்கரை கபடி மைதானம். திருநெல்வேலியை சுற்றியுள்ள நகர, கிராம ஏழை எளிய இளைஞர்களை நெறிப்படுத்த வேண்டிய அவசியம் இருப்பதாக அறிந்த திரு ரவி அவர்கள் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு புதர்மண்டி கிடந்த இந்த இடத்தை மாணவர்களை வைத்தே சுத்தம் செய்து கபடி விளையாட வைத்து ஆர்வத்தை தூண்டி அவர்களை அங்கேயே தமது பாதுகாப்பில் தங்க வைத்து விட்டார். அங்கு அவர்களுக்கு திரு ரவி சார் கபடியை எப்படி நுணுக்கமாக சொல்லித் தருகிறாரோ அதே அளவிற்கு அவர்களுடைய வாழ்க்கையை நெறிப்படுத்துவதிலும் தெளிவாக இருக்கிறார். அவர்களை அருகிலுள்ள பள்ளி கல்லூரிகளிலும் இவரே சேர்த்தும் விடுகிறார். ஆண்டுதோறும் மாணவர்கள் சேர்ந்த வண்ணம் இருக்கிறார்கள். ஒழுக்கம் சற்று கடுமையாகத்தான் அங்கு கற்பிக்கப்படுகிறது. அதை அவர்கள் இந்த கடுமை நமது நன்மைக்குத்தான் என்று தெரிந்தே ஏற்றுக்கொண்டிருந்து வருவதை காண முடிந்தது. அத்துடன் ரவி சார் மீது அம்மாணவர்கள் நல்ல மரியாதை வைத்துள்ளார்கள். கடந்த முப்பது ஆண்டுகளாக இந்தியா முழுவதும் கபடி போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற வெற்றி கோப்பைகள் ஆயிரக்கணக்கில் பராமரிப்பின்றி இருப்பதோடு கோப்பைகள் பெரிய விஷயமல்ல, வெற்றி மனப்பான்மையும் ஒழுக்கமும் தான் முக்கியம் என்பதில் ரவி சார் மட்டுமல்லாமல் மாணவர்களும் தெளிவாகவே உள்ளனர்.
இதுவரை தினம் நூறு ரூபாயில் மூன்று வேளை சாதாரண உணவு உண்டு வந்த அவர்களுக்கு பிப்ரவரி பதினொன்று முதல் அங்கேயே உணவும் கிடைக்கும்படியான ஏற்பாட்டினை நல்லோர் வட்டம் அரசு இயல்கள பொறுப்பாளர் திரு அருள் பிரகாசம் செய்துள்ளார். திரு ரவி சார் அவர்களது இந்த சேவையை மதிக்கும் விதமாக மின்சார அலுவலகம் அவருக்கு வேலையளித்து சம்பளம் வழங்கி வருகிறது. திரு ரவி சார் அவர்களது சிந்தனையும் உறுதியான செயல்பாடும் நற்சமுதாயத்திற்கு சிறந்த எடுத்துக்காட்டு. கூட்டுறவு சங்கங்கள் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் பிரிவு இரண்டு ஹெச்சின் வரம்பிற்குள் வரும். வழக்கு எண் எஸ் ஏ ஐந்து நான்கு ஆறு ஏழு ஸ்லாஷ் ஏ ஸ்லாஷ் இரண்டாயிரத்து பத்தொன்பது நாள் எட்டு பத்து இரண்டாயிரத்து இருபத்து ஒன்றில் கூட்டுறவு சங்கங்கள் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் வரம்பிற்குள் வரும் என்று கூட்டுறவு சங்கங்களின் இணைப்பதிவாளர் மூலம் சென்னை மற்றும் அனைத்து கூட்டுறவு அமைப்புகளுக்கும் அனுப்பப்பட்ட சுற்றறிக்கையில் பல நீதிமன்றங்களின் தீர்ப்புகள், மாண்புமை உச்ச நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்புகள் ஆகியவற்றை சுட்டிக்காட்டி பொது தகவல் அலுவலர்கள் இனி வரும் காலங்களில் கூட்டுறவு சங்கங்கள் அனைத்தும் தகவல் அறியும் உரிமை சட்டம் பிரிவு டூ ஹெச்சின் படி பொது அதிகார அமைப்பாகும் என்றும், பாதிக்கப்பட்ட மனுதாரருக்கு கள ஆய்வு செய்ய அனுமதி மற்றும் கோப்புகளை வழங்க ஒரு வரலாற்று சிறப்புமிக்க உத்தரவை பிறப்பித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. பஞ்சாப் மாநிலத்தை சேர்ந்த திருமதி சந்திர ஜோதி சிங் பயிற்சி மையத்திற்கு செல்லாமலேயே தமது இருபத்தி இரண்டு வயதில் இருபத்து எட்டாவது இடம் பிடித்து ஐ ஏ எஸ் ஆகி மிகப்பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்தியுள்ளதாகவும், இவரே தற்போது வரை இந்தியாவின் இளம் வயதில் தேர்ச்சி பெற்ற பெண் ஐ ஏ எஸ் என்பது கூடுதல் சிறப்பு என்றும் அன்பு பாரத போட்டித் தேர்வு பயிற்சி மையத்தின் நிறுவனரும் நல்லோர் வட்டம் தஞ்சை மண்டல பொறுப்பாளருமான திரு குட்டியப்பன் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கைசெய்திகள் நிறைவடைந்தன.